ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Vikruthi lifestyle. நம்ம சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னா மரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பராக ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அது என்ன டிஷ்ஷுன்னு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மொத்தமாக 6லேருந்து 7 மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இது மொத்தமாகவே 1 கிலோ இருக்கும். இந்த மரவள்ளி கிழங்கு மேலே நல்லாவே மண்ணாக இருக்கும். அந்த மண் போக நல்லாவே ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் உரிக்கும் போது அந்த இடமே வந்து மண்ணாக நச நசன்னு ஆகிடும். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மரவள்ளி கிழங்கு எப்போவுமே ஒரு கிழங்கு அந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு கொடுத்தீங்கனாலே அதில் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க, பாதியாக சாப்பிடுவாங்க, இல்லை ஒரு பீஸ் தான் சாப்பிட்டு எடுப்பாங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எத்தனை கொடுத்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டு எடுப்பாங்க. மரவள்ளி கிழங்கு வந்து மேலே தோல் உரிக்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த கிழங்குல ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டதுக்கப்புறமா அந்த தோலை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும் போதே ஃபுல்லாகவே அழகாக வந்துடும் உங்களுக்கு. எல்லா மரவள்ளி கிழங்குலேயும் அழகாக இந்த மாதிரி தோல் உரித்ததுக்கு அப்புறமா அகைன் ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா மண்ணாக இருக்கும், மண் இருந்தால் ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும். அதனால் மண் இல்லாத அளவுக்கு வாஷ் பண்ணி அகைன் நீங்கள் வந்து ஃபுல்லாக உரிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கணும். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் வேக வச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்தைங்க சாப்பிடுவாங்க, ஒரு ஒரு குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட evening snacksக்கு வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிடலாம், அது உங்கள் விருப்பம்தான். ரொம்பவே நல்லது. இது வந்து மரவள்ளி கிழங்கை பொறுத்த வரையுமே நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலுமே நமக்கு வந்து மூச்சு பிடிக்கும் அந்த மாதிரி பிரச்சனைலாம் கிடையாது. இந்த உருளைக்கிழங்கு மற்ற எந்த பொருள் சாப்பிட்டாலுமே நமக்கு வந்து வெயிட்டு போடும், அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் மரவள்ளி கிழங்கை பொறுத்த வரைக்குமே வந்து இதெல்லாம் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலுமே அவ்வளோலாம் வெயிட்டு போடாது. இது வெறும் சத்து மட்டும்தான் ஏறும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்தீங்கனாலும் அவங்க ஸ்கூல் போயிட்டு வந்தாலும் இல்லை வெளியே போயிட்டு எங்கன்னா வந்து டயர்டாக இருக்கும் போது இதை சாப்பிட்டாலே வீட்டிலேயே ஒரு ஹெல்த்தி ஸ்நாக் மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா தான் ரொம்பவே பிடிக்கும். நம்ம வெறும் கிழங்க வேக வச்சு கொடுத்தா வந்து அவங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
தோல் உரித்து வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி காய் சீவுறதுல எடுத்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. பூ போல் அழகாக சீவி எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி குண்டா பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி வந்து எப்போவுமே பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் பிடிச்சி அடுப்பில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வர வரையும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். சைட்டில் இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்து அதில் ஃபுல்லாக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஃபுல்லாகவே தடவி எடுத்துக்கோங்க. இட்லி நம்ம எப்படி வேக வைப்போமோ அந்த மெத்தடு தான். ஃபஸ்ட்டு இட்லி குண்டாவை எடுத்து வச்சதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து மரவள்ளி கிழங்கை வந்து அந்த இட்லி தட்டில் வந்து இட்லி எப்படி வேக வைப்போமோ அந்த மாதிரியே அந்த குழியில் வந்து அழகாக வச்சுக்கோங்க. ஒரு சிலர் இட்லி குண்டாக்குனே தனியாக வந்து கிளாத் வச்சுருப்பீங்க. அந்த கிளாத் போட்டு கூட மரவள்ளி கிழங்கை வேக வச்சிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். நமக்கு இட்லி குண்டா கழுவுற வேலையை கூட இருக்காது. அதனால் கிளாத் இருந்தால் கூட நீங்கள் மேலே கிளாத் போட்டு இந்த மரவள்ளி கிழங்கை போட்டிங்கன்னா இன்னுமே பூ மாதிரி சூப்பராக வரும். இப்போதைக்கு என்கிட்ட கிளாத் இல்லாததுனால நான் மரவள்ளி கிழங்கு தட்டில் மட்டும் வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம உப்பு போடவும் முடியாது, உப்போட பிசையவும் முடியாது. இது ஒரு ஸ்வீட் ரெசிபின்றதுனால ஒரு கரண்டி ஸ்பூனுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் நல்லாவே கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு வந்து நல்லா ஃபுல்லாக கரையிற வரையுமே நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த உப்பு தண்ணியை கொஞ்சமாக எடுத்து அந்த மரவள்ளி கிழங்கு வச்சோம் இல்லையா, அது மேலே கொஞ்சம் லைட்டாகவே தெளித்து விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து வேகும் போது மேலெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வேகாமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிங்கன்னா அந்த ஆவியில் நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும். எல்லாமே வச்சதுக்கப்புறமா அந்த இட்லி குண்டாவை ஃபுல்லாக மூடி வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு வந்து நல்லாவே வேக விடுங்க. ரொம்ப வேக விட்டுறாதீங்க. நடுவில் கூட கொஞ்சமாக திறந்து பாருங்கள். ரொம்ப வெந்துடுச்சுன்னா அது வந்து கொல கொலன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சமாக வேக விடுங்க. மேக்ஸிமம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷத்துக்கு போதும். அதுக்கப்புறமா தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காவை வந்து நான் வந்து ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா 7 மரவள்ளி கிழங்குன்றதுனால நான் ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் வந்து நெஞ்சு கரிக்காத அளவுக்கு கொஞ்சமாக இளம் தேங்காவாக எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.
தோசை கரண்டி கனமாக இருந்தால் மட்டும் நீங்கள் தேங்காய் எடுக்க என்ன மாதிரி யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் மெலிசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கரண்டி வளைஞ்சிடும். சரியாக 10 நிமிஷம் கழித்து நான் வந்து மறுபடியும் போய் இட்லி குண்டா திறந்து பார்க்குறேன். அந்த வெள்ளை கலர்லேருந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் உங்களுக்கு மாறி இருக்கும். அந்த கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப மஞ்சள் இல்லை, ஒரு பேல் எல்லோ கலரில் உங்களுக்கு மாறி இருக்கும். அப்போனா கிழங்கு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து இந்த மாதிரி இட்லி குண்டாலேருந்து ஒரு ஒரு இட்லி குழியில இருந்தும் இந்த மாதிரி நீங்கள் தோசைக்கல் வச்சு அழகாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடு ஆற விட்டு எடுங்க, ரொம்ப கொதிக்க கொதிக்க எடுத்துடாதீங்க, கொஞ்சம் மிருதுவான சூட்டில் எடுங்க. அதுக்கப்புறமா நாங்கள் தேங்காய் வந்து பத்தை போட்டு வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து பூ போல் அழகாக இந்த மாதிரி காய் சீவுறதுல வச்சு நம்ம அழகாக பூ போல் வந்து எடுத்துக்கலாம். தேங்காவை பூ போல் சீவினதுக்கு அப்புறமா இந்த வேக வச்ச மரவள்ளி கிழங்கு மேலே கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா ஃபுல்லாக வந்து நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் தூவுறதுக்கு கொஞ்சம் தேங்காய் வேணும். அதனால் இதில் கொஞ்சம் முக்கால்வாசி தேங்காய் மட்டும் போடுறேன், கால்வாசி தேங்காய் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். கையிலேயே வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க, ரொம்ப மிருதுவான சூடில் மட்டும் வச்சுக்கோங்க, ரொம்ப சூடாக வந்து உங்களால் பிசைய முடியாது. அதுக்கப்புறமா நான் வந்து இப்போ வந்து சர்க்கரை போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ சர்க்கரை தான் போடுறேன். சர்க்கரை வந்து நல்லாவே வந்து இலகும். சர்க்கரை கொஞ்சம் இலகிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பிசைகிறதுக்கு. மொத்தமாகவே வந்து கிழங்குல வந்து அந்த சர்க்கரை போகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா இந்த உருண்டை வந்து அழகாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை கொடுத்தீங்கனாலே டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈவினிங்க்கு பசியோடு வரப்போ இந்த ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும், அந்த அளவுக்கு இருக்கும். ஒன்னோட நிறுத்த மாட்டாங்க, அதோட சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye friends.